ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, நிறைய கவலைகள், நிறைய வலிகள், வேதனைகள் என்பதிலேயே உன் வாழ்க்கை முழுவதும் அடங்குகிறது. நான் நல்லபடியாக இருப்பேனா என்று நீ என்னிடம் கேட்கிறாய். நானும் அடிக்கடி உன்னிடம் கூறுவது, ஆம், நல்லபடியாகத்தான் இருப்பாய் என்று கூறினால் கூட அதை நீ நம்பவே மறுக்கிறாய். தங்க பிள்ளையே, நீ எதற்காக மறுக்க வேண்டும்? உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் அதை நான் அழகாகவும் நிம்மதியாகவும் கொண்டு வந்தே சேர்ப்பேன். இந்த இதற்கு நடுவே இது நடக்குமா, அது நடக்குமா, இந்த விஷயம் கிடைக்குமா, அந்த விஷயம் கிடைக்குமா, எதற்காக தேவையில்லாத மன உளைச்சல்கள்? எந்த ஒரு மன உளைச்சல்களையும் போட்டு யோசித்து கொண்டு இதுதான் நடக்கும், இப்படித்தான் நடக்கும், அப்படிதான் நடக்கும் என்று நீங்களாகவே எதையும் முடிவெடுத்து விடாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு தெரியாதது எல்லாம் எனக்கு தெரியும். இன்றைய சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். உன்னுடைய வாழ்வில் உன்னுடைய எதிரிகள் யார் யார் என்பது உனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும். உன்னுடைய எதிரிகள் எல்லோரும் வியப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைப்பதை விடவே யோகமான விஷயங்கள் சில விஷயங்கள் நடக்க காத்திருக்கிறது. கண்மணி, கலங்காதே. இங்கு கலங்கினாலும் எதுவும் மாறாது. பொறுமையாக இருந்தால் இங்கு அனைத்தும் மாறும். அதனால்தான் நான் அடிக்கடி உங்களிடம் கூறுவது, நீங்கள் அமைதியாக இருங்கள், உங்களுக்கு எது தேவையோ அதை நான் மாற்றுகிறேன் என்று கூறுவேன். சந்தோஷத்திற்கு இங்கு குறையில்லை, கவலைகளுக்கு இங்கு குறையில்லை. எதற்குத்தான் குறை என்றால் நிம்மதிதான் உங்களிடம் இல்லை. நிம்மதியில்லாத வாழ்க்கை எதற்கு? ஆயிர பணம் நகை வைத்திருக்கலாம், ஆனால் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அல்லவா? ஒரு சிலருடைய வாழ்க்கையை போய் உற்று பார்த்தால் பணம் நகை அனைத்தும் இருக்கும், ஆனால் அங்கு நிம்மதி என்ற ஒன்று இருக்காது. அதுவே ஒரு சில இடத்தில் நிம்மதி இருக்கும், ஆனால் பணம் இருக்காது. இப்படி மாறி மாறி இருக்கும். ஆனால் நான் மட்டும் ஒரு விஷயத்தை தீர்மானமாக முடிவெடுத்து விட்டேன். இதற்கு பிறகு இந்த பிள்ளைக்கு எவ்விதத்திலேயும் தீய விஷயங்கள் என்ற ஒன்றுக்குள் இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை மாட்டிவிடக் கூடாது. அப்படியே தீய விஷயத்திற்குள் போகும் பட்சத்தில் இந்த பிள்ளையை காப்பாற்றி கரை சேர்த்து விட வேண்டும் என்பது மட்டுமே என்னுடைய எண்ணமாக தோன்றிவிட்டது. பொறுமையும் நம்பிக்கையும் உன்னிடம் நிறைய உள்ளது. உன்னுடைய பொறுமைக்காகவும் நம்பிக்கைக்காகவும் நீ எங்கிருந்தாலும் நல்லபடியாக வாழ்க்கையை நடத்துவாய். தேவைகள் நிச்சயமாக உங்களிடம் அதிகம் உள்ளது. அது என்னென்னவென்பதை பார்த்து நிதானித்து ஒவ்வொன்றாக செய்ய ஆரம்பித்து விடுவேன். இன்றைய சூழ்நிலைகள் எல்லாமும் உங்களை கவலைப்படுத்துவது போல நடந்தாலும் இதற்கு பிறகு எந்த ஒரு இடத்திலேயும் தோல்விகளுக்கு இடம் அல்ல. தேவை உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் என்னிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளும் வழிகளை மட்டும் பாருங்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு நமக்கு இது கிடைக்காது, அது நடக்காது என்று நீங்களே ஒரு திட்டத்தை போட்டு விடாதீர்கள். இன்றைய சூழ்நிலைகள் கஷ்டமாக இருக்கலாம். நாளைய சூழ்நிலைகள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பிடித்தது போலவே மாறலாம். அமைதியோடு இருப்பவன் என்று இருந்தாலும் ஜெயித்து விடுவான். அதனால்தான் சொல்கிறேன், அமைதியோடு இரு, அமைதியோடு இரு என்று. உனக்கு என்றுமே என்னுடைய துணைகள் எப்பொழுதும் உண்டு. காலத்தை போட்டு கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்காதே. அனைத்தும் ஒரு நாள் மாறும். உன் வாழ்க்கைக்கான அடுத்த கட்டம் துவங்கும் நேரத்தில் எதையும் நினைத்து கவலைப்படாதீர்கள். சின்ன பிள்ளைகள், நான் அனைத்தையும் சரி செய்வேன். வாராகி வாராகி என்கின்றாய். இந்த வாராகி உங்களை காப்பேன். ஜெய் வாராகி.